அஜித் குமார் வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸ் பயங்கரமாக வைரலாக இருக்கு. பட் ஆனால் சைக்கிள் ரேஸை பற்றின அவேர்னஸ் எந்த அளவுக்கு இருக்கு?
சைக்கிளையும் நீங்கள் மோட்டார் சைக்கிளையும் பார்த்தீங்கன்னா, மோட்டார் சைக்கிளில் வந்து எந்த வேலையும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, அது வந்து ஓட்ட வேண்டியதில்லை, ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் கிடையாது. அது நான் குறை சொல்லலை, அது ஒரு ஸ்போர்ட்ஸ், அதை விட்டுருங்க. ஆனால் உண்மையான விளையாட்டு வந்து சைக்கிள் தான். நீங்கள் வந்து உடற்பயிற்சின்னு இருக்குது, ரொம்ப மனசு தைரியம் இருக்கணும். அதாவது ஒரு வெறித்தனம் இருந்தால் தான் சைக்கிள் ஓட்ட. லாங் சைக்கிள் ஆயிரம். இப்போது உலக நாட்டில் பாருங்களேன், அந்த வளர்ந்து விட்ட நாடுகளில் பாரிஸ் this Paris அப்படின்னு ஒரு ஒரு சைக்கிளிங் வந்துங்க ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். அதே மாதிரி தூர் தி ஃப்ரா ஃப்ரான்ஸ் அது வந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். அதே மாதிரி லண்டன் எடின்பரோ லண்டன் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். அப்படி அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தள்ளி மோட்டார் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுறதுக்கு ரெடியாக வர்றாங்க. நம்ம ஊரில் என்னமோ பெரிய இமயமலையில் போய் ஏதாவது ஒரு ஊரில் போய் காரில் போய்ட்டுறதே பெரிய விஷயம்னு பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த சைக்கிளோட ஓட்டிகிட்டு போகணும் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படிங்கிறது உறுதியான மக்கள், மன உறுதி உடல் உறுதி ஆன மக்கள் அங்கே உருவாகிறாங்க. அந்த மக்களோட தான் நமது பிள்ளைகள் போய் போட்டி போடணும். எனவே இந்த மோட்டார் சைக்கிளை விட்டுட்டு சைக்கிள் ஓட்டுறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இன்னொன்று, இவங்க தாறுமாறாக மோட்டார் சைக்கிள் ஓட்டிட்டு பெரிய விபத்துகள், அந்த விபத்தில் அவங்களும் அடிபட்டு போகிறாங்க, சும்மா ரோட்டில் போகிறவங்களும் அடி தள்ளிட்டு போகிறாங்க. நானே சைக்கிள் ஓட்டிட்டு போகிறேன், இந்த ரேஸ்ன்னு சொல்லிட்டு வர்றாங்க. இவங்களுக்கு ஒன்றும் ரேஸ் போகிற மாதிரியும் தெரியல, ரோடு ரூல் தெரிகிற மாதிரியும் தெரியல, ஆபத்தாக ஓட்டுறாங்க. நான் கூட காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது நிறைய பேர் பிடிச்சிருக்கேன் இவங்களெல்லாம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா தூங்க விடுறதில்ல, அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு காலங்காத்தால ஒரு முப்பது பேர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணேன். அதுக்கு பிறகு தான் அந்த பிரச்சனை இல்லாமல் போச்சு கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே. அப்போ எனக்கு ஒரு பேர் கொடுத்தாங்க அவங்கெல்லாம் சேர்ந்து, இந்த சைலேந்திர பாபு இல்லை சைலன்சர் பாபு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய நியூசன்ஸாக இருக்குது இப்போ அந்த மோட்டார் சைக்கிள் சிட்டிக்குள்ளே ஓட்டக்கூடாது. அவங்க ரேஸ் போகிறவங்க கூட சிட்டிக்குள்ளே வந்து ரேஸ் போட்டுட்டு போனாங்கன்னா காவல்துறை அவங்கள கைது பண்ணணும். அது பெரிய ஆபத்தான ஒரு செயல். People racing on the city road is a danger to themselves as well as the innocent public. The police should actually arrest them. They should not be allowed to race within the city limit at all. Uh, I don't know whether any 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 road which is specially meant for them, but it's a very dangerous game. But cycling is very friendly, uh, very healthy, very environmental friendly, and the future belongs to cycle only. Uh, எதிர்காலம் வந்து சைக்கிள் பற்றி தான் இருக்கும். மோட்டார் சைக்கிளை பற்றிய ஐடியா எனக்கு அவ்வளோ இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.